Hi friends, welcome to krithika Samayal vlogs. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எனக்கு Bachelor Recipe தான் பார்க்க போகிறோம். Bachelor Recipeயில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா புதினா துவையல் தான். இப்போ வாங்க எப்படி செய்யலாம்னு வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு பார்க்கலாம். புதினா எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து உளுத்தம்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா கடலப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து மிளகா வத்தல் எடுத்து வச்சுருக்கேன் நான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா புளி எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து கொஞ்சமாக பெருங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து கடுகு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தேவையான அளவு உப்பு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு பேனில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் வச்சுருக்கேன். அதில் வந்து உளுத்தம்பருப்பு சேர்த்துருங்க. நான் ரெண்டு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்க்குறேன். சேர்த்துட்டு கடலப்பருப்பு ஒரு ரெண்டு ஸ்பூன் கடலப்பருப்பு சேர்த்துருங்க. சேர்த்துட்டு மிளகா வத்தல் வந்து நாலு மிளகா வத்தல் நான் சேர்க்குறேன். நீங்கள் காரம் எவ்வளவோ ஜாஸ்தி காரம் வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம், இல்லை கம்மியாக கூட சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு அதை நல்லா அதை அப்படியே அந்த பருப்பெல்லாம் கொஞ்சம் நல்லா கலர் மாறுற வரைக்கும் அதை நான் அப்படியே நல்லா அதை வதக்கி விட்டே இருங்க. அடுப்பை நல்லா மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு இதை பண்ணிங்கன்னா உங்களுக்கு அது கரெக்டாக இருக்கும். வேறு என்ன ரெசிபி என்னன்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இப்போ அதை நல்லா இந்த பருப்பெல்லாம் கொஞ்சம் நல்லா அந்த கலர் மாறிடுச்சு பாருங்கள். அது வரைக்கும் இதை நல்லா அதை அதை வதக்கி விட்டிங்கன்னா போதும். இது ரொம்ப டக்குன்னு ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ இதில் வந்து பெருங்காயம் சேர்த்துருங்க. கொஞ்சமாக இதில் பெருங்காயம் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இப்போ இதில் புளி சேர்த்துடலாம். இந்த துவையல் பார்த்திங்கன்னா நீங்கள் அதை வச்சு கூட சாப்பிடலாம். ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு நீங்கள் இதை செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா அதை வச்சு கூட நீங்கள் அதை இப்போ இதை சாப்பிட்லாம். ஏன்னா தக்காளி இதெல்லாம் எதுவுமே சேர்க்காததுனால இது நம்ம இந்த துவையல் வந்து இந்த மாதிரி விதமாக செய்யும் போது இது வச்சு கூட சாப்பிட்லாம். இதை இப்போ அதை பார்த்திங்கன்னா இந்த புளியும் சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா அதை வதக்கி விட்டுடுங்க. இது நல்லா அடுப்பை நல்லா மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு இதை நல்லா அதை வதக்கி விடுங்க. இப்போ இதில் புதினா வந்து நான் இப்போ இதில் சேர்த்துடலாம். நான் வந்து இந்த புதினா வந்து ரெண்டு கட்டு புதினா கட்டு எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுருங்க. புதினா சேர்த்த உடனே டக்குன்னு ஒரு செகண்டில் இதை அணைச்சிருங்க. ஏன்னா புதினா வந்து உடனே சுருங்கிடும். அதனால் அந்த புதினா சேர்த்த உடனே அதை நல்லா ஒரு செகண்டில் இதை அடுப்பை அணைச்சிடலாம். அணைச்சிட்டு இதை மிக்சி ஜாரில் அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இதை பார்த்திங்கன்னா அதில் மிக்சி ஜாரில் வந்து உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, மிளகா வத்தல், புளி, புதினா எல்லாமே இதில் சேர்த்துருக்கேன். பெருங்காயம் இதில் கொஞ்சமாக இதில் தண்ணி ஊற்றி இது இது கொஞ்சம் நல்லா ரொம்ப தண்ணி ஊற்றாமல் கொஞ்சமாக தண்ணி இதில் உப்பு சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ஏன்னா வ வதக்கும் போது நம்ம உப்பு சேர்க்க வேணாம். நம்ம மிக்சியில் ஜாரில் அரைக்கும் போது இதில் உப்பு சேர்த்தா கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் தண்ணி ஊற்றி இதில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன் பாருங்கள். இப்போ அதே பேனில் கொஞ்சமாக அதில் வந்து எண்ணெய் சே வச்சுருக்கேன். இதில் வந்து கொஞ்சமாக கடுகு சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இந்த நம்ம இப்போ அரைச்சி விழுது அதில் சேர்த்துட்டு இந்த ஒரு ரெண்டு நிமிஷம் இதை இப்படி கலரிட்டிங்கன்னா ஒரு அருமையான ஒரு புதினா துவையல் ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக நீங்கள் இதை வச்சு சாப்பிட்லாம். ஒரு த்ரீ டு ஃபைவ் டேஸ் கூட இதை நீங்கள் இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டிங்கன்னா வச்சு சாப்பிட்லாம். ஏன்னா தொ நம்ம வெங்காயம், தக்காளி இது இதெல்லாம் எதுவுமே சேர்க்காம செய்கிறதுனால நம்ம வந்து இது நம்ம இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் ஒரு ஒரு த்ரீ டு ஃபைவ் டேஸ் நீங்கள் இதை நல்லாவே இதை வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு என்ன ரெசிபி என்னன்னு சொல்லுங்கள்.
அப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து இது நல்லா இதை நல்லா வதக்கி விட்டாச்சு பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு புதினா துவையல் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இது பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறோம். வேறு என்ன ரெசிபின்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி நான் போடுற வீடியோவில் நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ஒரு சிம்பிளான ஈஸியான புதினா தொகையல். வேறு என்ன ரெசிபின்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. அவ்வளோதான் friends, next video. Thanks for வாட்சிங்.